வணக்கம், என் பேர் வந்து வீரா. நான் பொன்னேரி கிராமத்துல இருந்து வரேன். சுப்பிரமணிய ஆசான் சிலம்பு கூடத்துல ஒரு மாணவனா இருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதி கலைக்கோள் நிகழ்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய பொரு கலைப்பொருட்களை வந்து காட்சி கண்காட்சிப்படுத்திருக்காங்க. இதுல வந்து நான் சிலம்பத்தை பத்தின பொருட்களை வந்து காட்சிப்படுத்திருக்கேன். ஆஹ் இப்போ சிலம்பத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எந்த மாதிரியான பொருட்களை வந்து பயன்படுத்தி தங்களை தற்காப்பு தற்காத்துக்குனாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நம்மளுடைய முன்னோர்கள் சிலம்பத்துக்கு முத முத இந்த மாதிரியான கல் மூங்கில்ல தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க. இந்த கல் மூங்கில் பார்த்தீங்கன்னா நார்மலா மூங்கில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள போல் மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான மூங்கில்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் இருக்காது. இது வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். இதுல ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட shoulder shoulder power, arm power, four arms and இந்த ரிஸ்ட் ஜாயிண்ட் இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்தனிங் ஆகும். ஸோ இதுல ரொட்டேட் பண்ணும்போது அவ்வளோ பவர் கிடைக்கும். இதனால தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து அவங்களோட ஆயுள் காலம் ரொம்ப நீண்டதாகவும், ரெண்டாவது அவங்க ரொம்ப பலமாகவும் வாழ்ந்ததுக்கு ஒரு ரீசனாகவும் நம்ம நாங்க எங்களுக்கு நாங்க நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப வெயிட்ல வெயிட்டா இருக்கும். இந்த கல் மூங்கில் எவ்வளவு வெயிட்டா இருக்குதோ இதை சுத்தி சுத்தம் சுத்தம் போடுறது வேகம் வந்து கம்மியா இருக்கும், ஆனா பலம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கல் மூங்கிலை தொடர்ந்து வரி மூங்கில் அப்படின்ற மூங்கில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க. இந்த மூங்கில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்குற தன்மைலாம் எதுவுமே இருக்காது, ஒரே நீண்டுதான் இருக்கும், ஆனா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த வெயிட்லெஸ்ல ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பீடு கிடைக்கும். கல் மூங்கில ப்ராக்டிஸ் பண்ணி இந்த வரி மூங்கில பண்ணீங்கன்னா ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஸ்பீடா ரொட்டேட் பண்றதுக்கு இந்த வரி மூங்கிலும் பயன்படுத்துனாங்க. இந்த வரி மூங்கிலை தொடர்ந்து இப்பத்து நம்ம ஜென்ரேஷன்ல இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் வந்து இந்த மாதிரியான பெரம்புல வந்து சிலம்பத்தை ப்ராக்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதுல நீங்க எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணாலும் இப்ப இருக்க எல்லாத்துக்கும் வந்து இது ரொட்டேட் ஆகுறது, ரொட்டேட் ரொட்டேஷன் போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல மெத்தடா இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஃபிளெக்சிபிலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிலம்பத்தை தான் இப்போ இப்போ இருக்கிற நிகழ்காலத்துல நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிலம்பத்துல வெறும் கட்டையை வச்சுதான் பண்ணணும், இந்த கட்டையை வச்சுதான் அடிக்கணும்னு இல்லாம இந்த சிலம்பத்துக்குரிய பெரம்பு அந்த மர குச்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்களை எப்படி பயன்படுத்தி பண்ணாங்கன்றதை பார்ப்போம். நார்மல் வேல், இது வந்து நம்ம லார்ட் முருகன் யூஸ் பண்ற அந்த வேலை பேஸ் பண்ணி இதை ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸ்டிக்ல வந்து இந்த வேலை இன்சர்ட் பண்ணி இதை பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி இது ஷார்ப்பா இருக்கிறதுனால மெலிசா உள்ள போயிட்டு இதோட அடிப்பகுதி வந்து பட்டையா இருக்கிறதுனால அந்த காயம் வந்து அதிகமா ஏற்படுற அளவுக்கு இதை ரெடி பண்ணாங்க.
இது வளைவு வேல் அப்படின்னுவாங்க. இதுவுமே நம்மளோட இன்ஜுரி வந்து ரொம்ப அதிகமா கொடுக்கும். ஒரு ஒரு சைடு நம்ம ஏம் பண்ணி குத்துறோம்னா இது சுத்தி இருக்க ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் அதோட பாதிப்பு வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நிலா வேலுன்னுவாங்க. இந்த நிலா வேலு அந்த வேல் மெத்தட்ல தான் இருக்கும். இதுல நம்ம இன்செர்ட் பண்ணி ரொட்டேஷன் பண்ணும்போது அதோட பாதிப்பு வந்து ரொம்ப சிவியரா இருக்கும். ஒரு சைடு ரெண்டு சைடு மட்டும் தான் குத்துற மாதிரி கொடுக்கும். நம்ம குத்துன பிறகு ஒரு திருப்பு திருப்பணும்னா இதோட இன்ஜுரி எப்படி இருக்கும்னு நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு இந்த சிலம்பத்துல ஆயுதங்களை வச்சு பயன்படுத்தி இது பண்ணாங்க. சிலம்பத்துல அதே மாதிரி பானா கத்தின்னுவாங்க. ஃபுல்லா ஸ்டிக்கா இருக்கும். ஸ்டிக்கால அடிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலா ஒரு தழும்பு மாதிரியோ இல்ல வடுவு மாதிரியோ தான் இருக்கும். ஆனா ரெண்டு பக்கமும் ஸ்டிக்குக்கு நடுவுல ரெண்டு பக்கமும் கத்தியை இன்சர்ட் பண்ணி இதை ரொட்டேட் பண்ணும்போது ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்தாலும் அவங்கள காயப்படுத்த எல்லா விதமான இதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இது வந்து நார்மலா நீங்க பார்க்கக்கூடியதுதான். இப்போ கேடயம் கத்தின்னுவாங்க. நம்மளோட ராஜாக்கள் கிட்ட இருந்த சோல்ஜர்ஸ் சிப்பாய்கள் வந்து இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்கும் இதை வந்து தாக்கிறதுக்கும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பேர் வந்து கை உறைவாள் அப்படின்னுவாங்க. எங்க சிலம்பத்துல வந்து இதுக்கு பேர் வந்து கோப்ரா கத்தி அப்படின்னுவாங்க. இந்த கோப்ரா கத்தி அப்படின்னா இப்போ நார்மலா ஒரு கையில கேடயமும் ஒரு கையில கத்தியை வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா தடுக்கிறதுக்கு இந்த நம்ம கை இன்ஜுரி ஆகாம இருக்கிறதுக்கு இந்த பகுதியை பயன்படுத்தி தாக்கத்துக்கு இந்த பகுதியை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணும்போது இதுல இதுல தடுத்துக்கலாம், இதுல தாக்கிக்கலாம் அப்படின்ற மெத்தடும் வந்தது. ஸோ இது வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். கைக்கு ரொம்ப இன்ஜுரி ஆகாம நம்ம தொடர்ந்து சண்டை செய்யறதுக்கு இது வந்து பயன்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மான் கம்பு, ஒரிஜினல் மான் கம்புல இருந்து செய்யப்பட்டது. இதோட எண்டிங் எண்டிங்ல பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரியான கூர்மையான ஒரு இதுவை இன்செர்ட் பண்ணி நாம இதை தாக்கிறதுக்கும் ப்ளஸ் தடுக்கிறதுக்கும் எல்லாமே பண்றதுக்கு இதை பயன்படுத்துச்சு. இது இப்போ வந்து நம்ம நடைமுறையில வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல மான் கொம்பு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னாங்க. அதனால இந்த மான் கம்பை பேஸ் பண்ணி நாங்க வந்து மரத்தினால ஆன ஒரு மான் கம்பு ரெடி பண்ணிருக்கோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு செவன்டி செவன்டி எயிட்டி இயர்ஸ் வந்து பழமையான ஒண்ணு. அப்போ எங்களோட ஆசான்கள் அவங்களுக்கு பின்னாடி வந்த மாணவர்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து இதை நாங்க ப்ராக்டிஸ் பண்றோம். இதை வந்து நாங்க பயன்படுத்துறதுல இது ரொம்ப பழமையான ஒரு பொருள், இதை நாங்க வச்சு பாதுகாத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நார்மலான கத்தி, நம்ம அரசர்கள் பயன்படுத்திய ஒரு வாள். இந்த வாள் வந்து நம்ம எந்த பக்கம் சுழட்டினாலும் சுழல்ற மாதிரி நம்மளுக்கு தேவையான மாதிரி ஏதுவான மாதிரி இதை தயார் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இந்த மாதிரியான வாள்ல நம்ம சண்டை செய்யும் போது கையில இருந்து தவறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி தவறி போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரிப் ரெடி பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணுவாங்க. இப்போ யாராச்சும் நம்மளை அட்டாக் பண்ணா கூட நம்ம கையில இருந்து இது விலகி போகாத அளவுக்கு இதுவா இருக்கும். ஸோ நம்ம எந்த மாதிரியான ஏதுவான நிலையிலையும் இதை பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சுருள் வாள் அப்படின்னுவாங்க. இது வந்து சுருள் வாள் அப்படின்னுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளேடு மாதிரியான அமைப்பை உருவாக்கி இது வந்து வளைஞ்சு கொடுக்கும். இது எந்த மாதிரியான கை வேகத்துக்கு ரொட்டேட் பண்றோமோ அந்த வேகத்துக்கு எடுத்து போயிட்டு அடிப்பாங்க. இதை அடிக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு பத்து பேர் நம்மளை பார்க்க வந்தாலும் இந்த பிளேடு வந்து அவங்க மேல பட்டுச்சுன்னா சின்ன காயத்தை இல்லாம பெரிய ரத்த காயத்தை உருவாக்கும். அதனால இது ரொம்ப டேஞ்சரான ஒண்ணு. இது வந்து பிச்சுவா கத்தின்னுவாங்க. இது வந்து ஒரு நாற்பது நாற்பது முப்பது வருஷத்துக்கு பழசு. இத பொருள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஸோ இதுவுமே வந்து பழமையான ஒண்ணு. கைக்குள்ள கைக்கு அடக்கமா வச்சு ஒரு தற்காப்புக்காக இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேல், ஈட்டி ஈட்டின்னுவாங்க. ஸோ இதை வந்து அந்த காலத்துல வந்து கம்புல இன்செர்ட் பண்ணிட்டு இதை வந்து பயன்படுத்துவாங்க. தூரமா வர விலங்கை வந்து ஈட்டியால குத்தி அடிச்சு சாவடிக்கிறதுக்கு வந்து இந்த ஈட்டி பயன்பட்டுச்சு. பிளஸ் இது வந்து பாத்தீங்கன்னா கை வாள் அப்படின்னுவாங்க. நம்ம அரசர்கள் நம்ம வாள் பெரிய வாள் வச்சிருந்தாலும் இந்த மாதிரியான சின்ன கத்திகளை எப்பயுமே தங்களது பக்கத்துல வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து அருவா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வேளாண் தொழிலுக்கும் பயன்பட்டுச்சு, இப்போ தற்காப்புக்கும் பயன்பட்டுச்சு. அந்த மாதிரி ஒரு ஆயுதங்கள் இதுவும் ஒண்ணு. ரெண்டாவது நம்ம இது எப்படி பார்த்தோமோ ஈட்டி பார்த்தோமோ அதே மாதிரி ஈட்டி வகையை சார்ந்ததுதான் இதுவுமே. இது வந்து ஒரு விலங்கு தூரமா வந்துச்சுங்கன்னா அந்த விலங்கை தூரம் தள்ளி நின்று அந்த விலங்கை அடிக்கிறதுக்கும் தாக்குறதுக்கும், அதே மாதிரி தங்களோட ஆடு மாடுகளுக்கு தீ தீவனங்களை அறுக்கிறதுக்கும் மர மர இலைகளை அறுத்து போறதுக்கும் இது வந்து பெரிதும் பயன்பட்டுச்சு. ஸோ இதை வந்து தாக்கிறதுக்கும் யூஸ் பண்ணாங்க, தங்களோட வேலைப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி விலங்கு கிட்ட இருந்து தங்களை காப்பாத்துக்கும் இதை வந்து பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்சதுலே ரொம்ப பெருமைக்குரிய ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா வளரி அப்படின்னுவாங்க. இது வந்து இப்ப இருக்க ஜெனரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பூமரங் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வந்து ஒரு தமிழ் தமிழர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆர்ம் பவரை பேஸ் பண்ணி தான் இது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம எரியும் போது நம்ம ஆர்ம் பவரை யூஸ் எவ்வளவு ஆர்ம் பவர் இதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்மளோட பவர் முடிஞ்ச உடனே இது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆகும்போது கீழே விழுற சூழ்நிலை வரும்போது இது காத்தோட திசையை பேலன்ஸ் பண்ணி நம்ம கிட்ட ரொட்டேட் ஆயிடும் திரும்பி. இந்த இந்த ஃபேஸ்ல நம்ம எரியும் போது இது டிராவல் பண்ணிட்டே இருக்கும். இந்த மெத்தட்ல டிராவல் பண்ணிட்டே இருக்கும். பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நம்ம ப்ரெஷர் கம்மியாகும். நம்மளோட ஆர்ம் ப்ரெஷர் வந்து கம்மியாகிற இடத்துல இது வந்து அப்படியே கீழே விழும். விழுகும்போது காத்தோட திசையை பேலன்ஸ் பண்ணி டிராவல் பண்ணி நம்ம எந்த திசையில எரிஞ்சோமோ அதுக்கு எதிர் திசையில இருந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகும். ஸோ இது வந்து நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்சதுல ஒரு ஒரு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஒரு நல்ல தற்காப்புக்கும் சரி, பாதுகாப்புக்கும் சரி, ஒரு ஆயுதத்திலும் சரி, இது ஒரு நல்ல ஒரு பொருள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ராஜா கத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாக்கிங் ஸ்டிக்கா வந்து அந்த காலத்துல வாழ்ந்த அரசர்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாயோட ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் அரசர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்டிக்காக அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து திடீர்னு அவங்களுக்கு எந்த விதமாக தோணுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து காலத்துலேயோ இல்லை ஒரு எமர்ஜென்சிலையோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை தங்களை தற்காப்புக்காக அந்த வாக்கிங் ஸ்டிக்கை இது ரிமூவ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணுவாங்க. இங்க இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப பழமையான ஒரு பொருள். இப்போதைக்கு இது இப்ப இருக்கிற நடைமுறைக்கோ இதுக்கோ இதை பயன்படுத்துறது இல்லை. இதை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இது எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்துல அவங்க தற்காப்புக்காக மட்டுமே யூஸ் பண்ணாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு கத்தி அப்படின்னுவாங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா கோயில்ல ஆடு வெட்டுறதுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு தான் இதை நீங்க பார்க்க முடியும். மேக்சிமம் இது வந்து அந்த டைம்ல வேளாண் தொழிலுக்காகவோ இல்லை தங்களுக்கு ஏதாவது விறகு இது பண்றதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ண ஒண்ணு. இப்போ வந்து இதெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. இது எல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய கலையில சிலம்ப கலையில வந்து ஆதி மனிதன் தங்களுக்கு என்னென்ன மாதிரியான வசதிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட தற்காப்புக்கு ஏற்ற மாதிரியும் வேளாணுக்கு ஏற்ற மாதிரியும் தமிழர்களுக்கு வந்து இங்க இருக்க பொருட்களை எல்லாமே பயன்படுத்துனாங்க. இதை நம்ம தமிழ்நாடு அரசு மாணவர்கள் மத்தியில கொண்டு செல்லும் போது அவங்களுக்கு சேஃப்டி பர்பஸா இருக்கணும், ப்ளஸ் வந்து ஸ்டேஜ் ஷோவில் நல்லா இருக்கணும், ஒரு அலங்கார அலங்கார நிகழ்வுக்கு வந்து இந்த சிலம்பம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு சிலம்பத்தோட வெயிட்லெஸ் கம்மி பண்ணிட்டாங்க. அந்த பெரம்பு யூஸ் பண்றோம். ப்ளஸ் இந்த மாதிரியான ஒரு பால் மெத்தட்லாம் இருக்கு. செல்வா இது ரொட்டேட் பண்ணுவோம். இந்த மாதிரியான ஒரு பால் மெத்தட் இருக்கு. இதை வந்து பாலை நம்ம ரொட்டேட் பண்ணும்போது ஒரு பூ மாதிரியான ஒரு இது ஏற்படும். இந்த மாதிரியான ரொட்டேஷன்லாம் போட்டு ஸ்டேஜ் அலங்கார நிகழ்வா இதை பயன்படுத்துவாங்க. அலங்கார சிலம்பம் அப்படின்னு இது பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிலம்பத்துல இப்போ மாணவர்கள் வந்து தங்களை இணைச்சிக்கணுன்றதுக்காக இப்போ இருக்கிற நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சிலம்பத்தை வந்து மாத்திருக்காங்க.
சரி, எதெல்லாம் சொல்லி எல்லாமே சொல்லி தருவீங்களா? எதெல்லாம் சொல்லி தருவீங்க?
இங்க இருக்க எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்ப இருக்கிற காலத்துக்கு இல்லை இப்ப இருக்கிற நம்ம சட்ட ஒழுங்குக்கு இப்ப இருக்கிற நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து சில ஆயுதங்கள் வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இதுல ரொம்ப டேஞ்சரஸா இருக்க ஆயுதங்களை வந்து இப்ப பயிற்சி கொடுக்கறது இல்லை. இப்ப மேக்சிமம் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சிலம்பம் ஆடானதுனால நம்ம அந்த மாணவர்கள் மத்தியில பாதிப்பு இல்லாதவர்களுக்கு தொடுமுறை போட்டி, அடிமுறை போட்டி இல்லை, தொடுமுறை போட்டின்றத கவர்மெண்ட் வந்து அப்ரூவ்டு கொடுத்து அதை வந்து பள்ளி விளையாட்டு துறையில வந்து சேர்த்துருக்காங்க. அதனால வந்து இந்த பெரம்புல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டு அந்த ஸ்பாஞ்ச் வச்சு ஆஃப்னண்ட்டை வந்து டச் பண்ற மாதிரி வந்து ஃபைட்ல ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து இன்க்ளூட் பண்ணதுனால தான் சிலம்பம் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. நம்ம ஆபத்து விளைவிக்கும் பொருட்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு சிலம்பம் வந்து ஒரு விளையாட்டு விளையாட்டு சார்ந்த ஒரு இதுவாக நம்ம கொண்டு போகும்போது மாணவர்களுக்கும் நம்ம தமிழ் கலை அழியாமல் இருக்கிறதுக்கும் வந்து பெரிய உதவியாக இருக்கும். இதை தமிழ்நாடு அரசு வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இன்னும் இது சீருடை பணி தொழில மட்டும்தான் இந்த சிலம்பம் விளையாட்டு துறையில இருக்குது. இது தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்புல எல்லா வேலைக்குமே இதை இன்க்ளூட் பண்ணால் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி வருஷா வருஷம் சிஎம் டிராஃபிலையும் இதை கொண்டு வந்தது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி ஸ்கூல் ஹெச்சிஎஃப்ஐ, எஸ்டிடி இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகளை சிலம்பம் ஆட் பண்ணி மாணவர்கள் மத்தியில் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால ஆபத்து விளைவிக்கக்கூடிய பழைய பொருட்களை விட்டுட்டு மாணவர் முன்னேற்றத்துக்கு என்னென்ன இருக்குதோ அதை மட்டும் சிலம்பத்துல கொண்டு போனாங்கன்னா இந்த சிலம்பம் இத்தனை காலம் அழியாம வந்த மாதிரி இன்னும் எத்தனை காலம் போனாலும் இந்த சிலம்பம் அழியாது. இந்த மாதிரியான கண்காட்சி பொருட்கள் மூலியமா இந்த சிலம்பத்தை பழைய பொருட்களை வச்சு ஆதி கலைக்குழு ஒரு கண்காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது எங்களை மாதிரி இந்த சிலம்பத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம சிலம்பம்னே என்னன்னு தெரியாம இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதை காட்சிப்படுத்தும் போது இல்லை நாங்க சொல்லும் போது அவங்க பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கு இதை பத்தின விழிப்புணர்வு அதிகமா ஏற்படும். ஸோ எல்லாருமே நம்மளோட கலை அழியாம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். இதை ஏற்பாடு பண்ண தாட்கோவுக்கும் ஆதி கலைக்குழுவுக்கும் தமிழ் தமிழ்நாடு அரசுக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you.